ஆ வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபத்தி ஐந்து இருபது சின்ன வெங்காயம் முப்பத்தி ஆறு முப்பது பெரிய வெங்காயம் இருபத்தி ரெண்டு பதினாறு கீரி கத்திரிக்காய் நாற்பத்தி ரெண்டு நாற்பது கம்மா கத்திரிக்காய் நாற்பத்தைந்து நாற்பது கொடைக்கானல் கேரட் இருபது பதினெட்டு வெண்டைக்காய் நாற்பத்தி ரெண்டு ஐம்பது தேங்காய் முப்பத்தைந்து முப்பது முருங்கைக்காய் நூற்றி இருபது எண்பது சோயா எழுபத்தைந்து அறுபது பட்டர் பீன்ஸ் பெரியது தொண்ணூறு நூற்றி பத்து பட்டர் பீன்ஸ் சிறியது எழுபத்தைந்து அறுபது கொடைக்கானல் உருளைக்கிழங்கு முப்பத்தி நாலு முப்பது நூல்கோல் முப்பத்தைந்து முப்பது சவுசவ் இருபது பதினெட்டு பாகற்காய் பெரியது நாற்பத்தி ரெண்டு நாற்பது பாகற்காய் சிறியது நூற்றி நாற்பது நூற்றி இருபது முருங்கை பீன்ஸ் எழுபத்தைந்து அறுபது அவர நைஸ் முப்பது இருபது அவர பட்டை முப்பத்தி ஆறு இருபத்தைந்து முட்டைகோஸ் பதினைந்து பத்து காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது பீட்ரூட் பதினைஞ்சி பத்து காளான் இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பதுங்க நண்பர்களே சகோதர சகோதரிகளே எங்கள் சேனலில் கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம் பூக்கள் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்